Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தின் 9வது பாடலையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன், தட்டூடறவே சயிலத்து எரியும் நிட்டுர நிராகுல நிர்பயனே என்று பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். சைலத்து கிரௌஞ்சகிரியின் மீது தட்டு ஊடு அற தடைகள் இன்றி அதன் நடுவில் ஊடுருவிச் செல்லும்படி வேல் எறியும் வேலாயுதத்தை ஏவிய நிட்டுர கடுமை வாய்ந்தவரே, நிராகுல கலக்கம் இல்லாதவரே, நிர்பயனே பயமற்றவரே, மட்டு ஊர்க்குழல் தேன் துளிக்கின்ற மலர் சூடிய கூந்தலை உடைய மங்கையர் பெண்களது மையல் வலைப்பட்டு மோக வலையில் அகப்பட்டு ஊசல் படும் பரிசு ஊஞ்சல் ஆடுவது போல் உள்ளம் தடுமாறுகின்ற தன்மையை என்று ஒழிவேன், எக்காலத்தில் அடியேன் நீங்குவேன், விரைவில் விலக்கி அருள் புரிவீராக என்று அமைகிறது. கிரௌஞ்ச மலையின் மீது தடைகள் இன்றி நடுயிடம் ஊடுருவிச் செல்லும்படி வேலாயுதத்தை ஏவிய கடுமை வாய்ந்தவரே, கலக்கம் இல்லாதவரே, பயமில்லாதவரே, தேன் துளிக்கின்ற மலர்களைச் சூடிய கூந்தலை உடைய மாதர்களின் மோக வலையில் சிக்கி அடியேன் ஊஞ்சல் போல் உள்ளம் அலையும் தன்மையை என்று விட்டு ஒழிவேன் என்பதாக இப்பாடலின் பொதுவான பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை என்பதாகும். மட்டு என்றால் தேன், வாசனை என்றும் மற்றொரு பொருள் உண்டு. கைத்தல நிறைகனி என்று தொடங்கும் திருப்புகழில் மட்டவிழ் மலர் என்கின்றார். மட்டூர் குழல் மங்கையர் என்பது பொது மகளிரை குறிக்கின்றது. பொது மகளிர் ஆடவரை கண்ணாகிய வலை வீசி தமது காமவலையில் சிக்கும்படி செய்வர். திண்ணிய நெஞ்சப்பறவை சிக்கிக் குழற்காட்டில் கண்ணி வைப்பார் மாயம் கடக்கு நாள் என்னாளோ என்று தாயுமானவர் பாடுகிறார்.
பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்று திருவாசகத்திலும் மணிவாசகப் பெருமான் அழகாய் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் ஊசல் படும் பரிசு என்றொழிவேன் என்பதாகும். ஊஞ்சல் இங்கும் அங்குமாக அலையும். அதுபோல் உயிர்கள் புண்ணிய பயனால் பூதசார தனுவுடன் சொர்க்கங்களிலும், பாவ பயனால் பூதமா உடலுடன் நரக உலகங்களிலும், கலப்பு வினைப்பயனால் பூவுலகிலும் எண்ணில்லாத காலமாக அலைந்து கொண்டிருக்கின்றன. பசுவுக்கு ஒரு கயிறு, யானைக்கு இரு கயிறுகள், குதிரைக்கு மூன்று கயிறுகள், ஊஞ்சலுக்கு 4 கயிறுகள், உயிர்கட்கு 5 கயிறுகள். ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், திரோதம் என்ற பஞ்ச மலங்களால் கட்டுண்டு சொர்க்கம், நரகம், பூவுலகம் என்ற 3 இடங்களிலும் உழன்று திரிகின்றன. 5 சங்கிலிகளால் கட்டுண்ட உயிருக்கு அடுத்து 4 சங்கிலிகளால் கட்டுண்ட ஊசல் ஓமையாயிற்று. ஒரு அருளாளன் 4 சங்கிலிகளையும் அறுத்தவுடன் ஊஞ்சல் தரையை அடைகின்றது. அதுபோல் ஞான ஆச்சாரியர் ஞான வாளால் பஞ்ச மலங்களை சேதித்தவுடன் ஆன்மா இறைவன் திருவடியைச் சேர்கின்றது. தொடரும் சொற்றொடர் தட்டூடரவேல் சயிலத்து எரியும் என்பதாகும். சயிலம் என்பது கிரௌஞ்ச மலையை குறிக்கும். முதலில் கிரௌஞ்சன் வரலாற்றை நாம் சிந்திப்போம். தாரகாசுரன் அரசு புரிந்த மாயமாபுரியில் கிரௌஞ்சன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். இவன் முனிவர்கள் செல்லும் வழியில் மாயையின் ஆற்றலினால் மலை வடிவமாக நின்று மலைக்குள் வழி இருப்பது போல் காட்டுவான். அவ்வழியில் சென்ற முனிவர்களை மயக்கி கொன்று தின்று கொண்டிருந்தான். அகத்திய முனிவர் மேருமலையில் இருந்து புறப்பட்டு பொதிகை மலையை நோக்கி தென் திசைக்குச் செல்லும் வழியில் பல சிகரங்களை உடைய பெருமலை உருவாக நின்று அதற்குள் வழியிருக்குமாறு காட்டினான். அகத்தியர் அவ்வழியே சிறிது தூரம் போக அவ்வழி முடிந்தது. வந்த வழியே திரும்பலாம் என்றால் அங்கும் வழி காணாது மயங்கினார். அவர் அறிவு கண்ணால் அசுர மாயை என்று அறிந்து கைத்தண்டினால் குத்தி வெளிப்பட்டு, நீ இம்மலை வடிவாகவே இருந்து அசுரர்களுக்கு இருப்பிடமாய் அமரர்கட்கும் அருந்தவர்க்கும் அலக்கண் துணை புரிந்து ஆறுமுகப் பெருமான் அயில்வேலால் அழியக் கடவாய் என்று சபித்தார். அவன் அம்மலை வடிவாகவே இருந்தான்.
தாரகனுடன் முருகவேள் போர் புரிந்த போது கிரௌஞ்சன் தாரகனுடன் பல மாயைகளை புரிந்தான். வீரவாகுத்தேவர் முதலியோரை மலைக்குள் புகுமாறு செய்து மயக்கினான். கந்தவேள் வேலாயுதத்தால் மலையை பிளந்து அழித்து அருளினார். தொடரும் சொல் நிட்டுர என்பதாகும். தீவினை புரிவோர்க்கு குமரவேள் கடுமையானவனாக இருந்து தண்டித்து மரக்கருணை புரிவார். நலமிலன் நன்னார்க்கு, நன்னினார்க்கு நல்லன், சலனமிலன் பேர்ச்சங்கரன் என்று திருவருட்பயன் கூறுகிறது. சார்ந்தார்க்கு பொற்கொழுந்தே ஒத்திலங்கிச் சாராது பேர்ந்தார்க்கு தீக்கொடியின் பெற்றியவாம் என்று அற்புத திரு அந்தாதி கூறுகிறது. நிறைவாக வரும் சொற்றொடர் நிராகுல நிர்பயனே என்பதாகும். நிராகுலம் என்றால் கலக்கமில்லாதவர், நிர்பயன் என்றால் பயமில்லாதவர். தன்னை அடைந்த அடியாருடைய கலக்கத்தையும் பயத்தையும் போக்கி அறக்கருணை புரிகின்றார். முருகா, நீ கிரௌஞ்ச மலையாகிய மாயையை அழித்தாய். மாதர் மயலாகிய மாயையை அழித்தருளும் உன் திருவருள் என்று கிடைக்குமோ என்று இறைஞ்சுகிறார். நிட்டுர, நிராகுல, நிர்பயன் என்ற மூன்று விழிகளால் ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலங்களை அழிப்பவன் முருகன் என்ற குறிப்பையும் உணர்த்துகிறார். மலையை பிளந்த வேலவனே, மாயவலை நீக்கி அருள் செய் என்பதாக இப்பாடலின் ஆழ்ந்த பொருள் அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 10வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 9வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.